அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துபாயிலெல்லாம் பெருநாள். நம்ம சேனலில் வந்துட்டு துபாயிலேருந்து பார்க்குற சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம விஷ் பண்ணிடலாமா? ஹாப்பி ரம்ஜான், Eid mubarak. எல்லாரும் நல்லபடியாக ஹாப்பியாக வந்துட்டு பெருநாளை செலிப்ரேட் பண்ணுங்க. இப்போ தான் நோன்பு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே நோன்பு முடிஞ்சு பெருநாளும் வந்துருச்சு. இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு பெருநாள் இருக்கும். நம்மளும் வந்துட்டு ஹாப்பியாக வந்துட்டு பெருநாளை செலிப்ரேட் பண்ணலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாக்கு எனக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்கார்ஃப் வாங்க போயிருந்தேன்னா அந்த video தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட போகிறேன். அப்புறமா நான் என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன்ல உங்ககிட்ட. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க. மோஸ்ட்லி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க சிஸ்டர், அது வந்துட்டு எங்களுக்குமே என்ன சொல்கிறது நன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நானும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கறத விட நம்மளே செஞ்சு கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு ரொம்ப பெருநாள் முடியட்டும், இன்ஷால்லா வந்துட்டு செஞ்சுட்டு நம்மளால முடிஞ்சவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் கிஃப்ட்டும் கொடுப்பேன். இன்ஷால்லா வந்துட்டு கிஃப்ட்டும் கொடுப்பேன். அதுக்கு வந்துட்டு கொஷின் கேட்டுட்டு அந்த என்ன சொல்கிறது, நிறைய பேர் சாப்பாடு கொடுங்கன்னு எனக்குமே மோஸ்ட்லி வந்துட்டு எனக்கு மைண்ட் வந்துட்டு அப்செட்டாக இருந்தால், ஏதாவது கவலையாக இருந்தால், கஷ்டமாக இருந்தாலே அப்படிதான் நான் ஒரு 3 பேருக்கு என்னால் முடிஞ்ச மாதிரி நான் வீட்லேயே சமைச்சு கொடுப்பேன். அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்மளே குக் பண்ணி கொடுக்கறது வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல, அதை தான் நானுமே ஃபாலோ பண்ணுவேன். நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுங்க சிஸ்டர், நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி நம்ம அதையும் செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் ஹேண்ட்பேக் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு ஏதாவது கொஷின் கேட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஏதாவது ஹேண்ட்பேக் குட்டியாக ஏதோ என்னால் முடிஞ்சது, ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. இன்ஷால்லா வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு அந்த மாதிரி கொடுக்குற நிலைமையிலே நம்மளை மாற்றுவான். அந்த நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு குட்டியாக அதாவது ஹேண்ட்பேக் மாதிரி நான் வாங்கி கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்கலாம். என்ன first prize, second prize, third prize ஸ்கூலில் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற சிஸ்டர்ஸ்க்கு எல்லாம் பெருநாள் எப்படி போச்சு, நல்லா போச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈதுக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்வீட் ரெசிபி எல்லாம் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னமோ பெருநாள் என்ன சொல்கிறது, நோன்பு ஸ்டார்டிங்லலாம் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகவே போகாது. அந்த நோன்பு எண்டிங் வர்றப்போ பார்த்தீங்கன்னா கோல்ட் ஆயிரும், ஏதாவது ஃபீவர் ஆயிரும். அப்புறம் நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் கூட சில பேருக்கு நல்லா கோல்ட் ஆயிரும். ஏன்னா நம்ம அந்த டைமில் நல்லா கூலிங்காக சாப்பிட்ருப்போம்ல, அதோட எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் காமிக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் பார்த்தீங்கன்னா 3 டேஸாக நல்ல தலைவலி, தாங்கவே முடியல தலைவலி. இங்கெல்லாம் நல்லா பெயின் ஆயிடுச்சு. எனக்கு எப்பயுமே உடம்பு சரியில்லாமல் போனாலே இந்த இடத்துல பெயின் வந்துடும். அதே மாதிரி தான் வந்துருச்சு. இன்ஷால்லா வந்துட்டு இப்போ பரவாயில்ல. அது ஒரு 2 டேஸ் அப்படி தான் இருக்கும். மெடிசன் சாப்பிட்டேன், அதோட சரியாயிருச்சு அல்ஹம்துலில்லா. இப்போ நம்ம வந்துட்டு விலாக்குள்ளே போகலாமா?
எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆனோடனே நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவோம்ல, அதே மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷால் வாங்க போகிற பிளான் இல்லை. போனோடனே வந்துட்டு பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு நான், அஃப்ரா குட்டி, அம்மா 3 பேருமே கிளம்பிட்டோம்.
மஞ்சிலா வீடு வந்து சொல்றாங்க.
ஆமா.
அப்புறம் எங்க போறா? தாத்தா போறியா?
ஏன் அது ஜூஸ் போட முடியாது.
போடலாம் போடலாம். எங்க போற? அக்காக்கு ஷால் எடுக்க போறோம். எங்க போறோம்? உனக்கு வேணாமா ஷாலு? வேணாமா? ஐயோ, ஆலியாக்கு ஆலியாக்கு வாங்குவோமா? அப்ப அஃப்ராக்கு வேணாமா?
என்ன?
ஏமா அப்புறம் எப்படி குளிச்ச? படிக்கிறாங்களா? சாரி சொல்லு சொல்லு அம்மா, சாரி சொல்லுங்க சொல்லு. எப்படி குளிச்சேன்னு மாமாட்ட சொல்லிக்காம அப்படி குளிச்சிட்டாளா?
ஏய்,
அப்புறம் சொல்லுங்க சொல்லு. அப்புறம் சொல்லுங்க.
அவரா காணோம்.
என் பேர் அப்ரா சொல்லிடு.
அவரா போன் இருக்கு.
கோவப்படு, அப்படியே கோவப்படுவோமா? எப்படி மறப்ப?
கல்ல தோண்டி
அக்கா எங்கம்மா? ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? அக்காவுக்கு ஸ்கார்ஃப் வாங்குவோமா வேணாமா? அஃப்ரீன் மேல உனக்கு என்ன பாசமா? அத்தா மேல
அவ அத்தா போறாரு, போயிட்டாரு. பார்த்து போ, நாய் பார்த்து, நாய் கடிச்சிட்டு போகுது.
அப்படி சொன்ன, எப்படி சொன்ன அத்தாவ? நாய் பார்த்து போங்க அப்படி சொல்லிட்டா. என்ன அப்புறமா?
அம்மா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஐசூஸில் ஒரு கடை இருக்குமா, அங்கே போயிருந்தாங்க. அங்கே ஸ்கார்ஃபுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அங்கேயே போய் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அந்த கடை பார்த்தீங்கன்னா இதுதான். ட்ரிப்ளிகேன் இருக்கும்ல, அங்கே தான் இருக்குது. புர்காலாம் நல்லா இருக்குது. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, நம்ம பார்த்து எடுக்கணும். ஷாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்டடாகவும் வச்சுருக்காங்க. நார்மல் ஸ்கார்ஃப் இருக்கும்ல, அதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் புர்கா ஷாலு, புர்காலெல்லாம் கூட ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒவ்வொரு நம்ம வீட்டில் 3 குட்டீஸ் இருக்காங்கல்ல, 3 குட்டீஸ்க்கும் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தோம். நம்ம அஃப்ரா குட்டி அங்கே வந்து குட்டீஸோட ஃப்ரெண்ட் ஆகிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி அவள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அம்மாவுக்கும் ஸ்கார்ஃப் தான் எடுத்தோமா, அதனால் அவங்க வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா, ஆலியா குட்டி 3 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃப் எடுத்தாச்சு.
அஃப்ரா குட்டி வந்துட்டு இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டாங்க போல இருக்கு, ஒன்றுன்னா எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்ல, அந்த ஷால் தான் இருந்துச்சு. இங்கிட்டு ஃபுல்லாக கலர் கலராக புர்காஸ்லாம் இருந்துச்சு. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் இருக்கும்ல, அந்த கலரில் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு போட்டாலும் அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. இந்த இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரோஸ் போட்டிருக்குல, அதெல்லாம் அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோடனே நமக்கு செக் பண்ணுற பழக்கம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் எனக்குமே. என்னென்ன வாங்கியிருந்தேன்னா, எனக்கு 2 ஸ்கார்ஃபு, அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு 3 ஸ்கார்ஃபு, அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு 2 ஸ்கார்ஃபு, இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கிட்டேன் அல்ஹம்துலில்லா. என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, நம்மளா நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குவோம்ல, அதே மாதிரியே எனக்கு பிடிச்சது மாதிரி என் குழந்தைங்களுக்கும் வாங்கியாச்சு, எனக்கும் வாங்கியாச்சு, அஃப்ரீனோட அத்தாக்கும் வாங்கியாச்சு. இந்த ஷால் பார்த்தீங்கன்னா என்னோட மாமியாருக்காக வாங்கியிருந்தேன், ஊருக்கு போகும்போது கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கழுத்துக்கிட்ட வந்துட்டு அஃப்ரீன் அம்மாக்கெலாம் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நம்ம லைட்டாக வந்துட்டு டைட் பிடிச்சிக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கும் அஃப்ரா குட்டிக்கும் வந்துட்டு ஒரே மாதிரி எடுத்த ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருந்துச்சா, சரி 2 பேருக்கும் ஒரே மாதிரி போட்டுட்டு போகலாம் பெருநாளைக்குன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 250 அவ்வளோதான். அஃப்ரீன் அம்மா அஃப்ரா குட்டிக்கு எடுத்த ஷால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 180 அந்த மாதிரி தான். இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஆனியன் பிங்க் தான். அது ஆனால் சூப்பராக இருந்துச்சு அஃப்ரீன் அம்மா போட்டிருந்தப்ப. இப்போ காமிக்கிறா பாருங்களேன், ஒரு ஷாலாக போட்டு காமிக்க சொல்கிறேன் அஃப்ரீன் அம்மாவை. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருந்துச்சு. அஃப்ரா குட்டிக்கும் நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கும் ஒரே மாதிரி எடுத்தல்ல அந்த ஷால் தான் இது. அவங்க அக்கா ஷால் போட்ட உடனே என்னை தூக்கிட்டு போ அஃப்ரீன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அஃப்ரா குட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க், கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியலையே, ஒரு மாதிரி பிங்க் கலரு. இதுவுமே மாஷாலா அஃப்ரீனுக்கு சூப்பராக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, கழுத்தெல்லாம் லூஸாக இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சு. இந்த கலர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பிடிச்சி எடுத்தேன். என்ன சொல்கிறது, அஃப்ரீன் போட்டோன்னு அழகாகவும் இருந்துச்சு. ஆனால் கழுத்துக்கிட்ட மட்டும் லைட்டாக லூஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் கொஞ்சம் டைட் பிடிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்கார்ஃப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி தான் நம்ம ஆலியா குட்டிக்கும் எடுத்திருந்தோம். அதை வந்துட்டு அங்கே கொடுத்தாச்சு. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு எடுத்த ஸ்கார்ஃபு. அக்காவை தங்கச்சிக்கு ஒரே மாதிரி எடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்கார்ஃப் தான் இது. இந்த ஸ்கார்ஃபோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 180 தான், அவ்வளோதான். இதையும் போட்டு பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு ஸ்கார்ஃபும் நம்ம அஃப்ரா குட்டிக்கு எடுத்த ஒரு மாதிரி மெரூன் கலரில் நான் போட்டோடனே மேடம் போய் கண்ணாடியில் பார்த்துட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டிலாம் இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. அவங்களே ட்ரெஸ் போட்டால் போய் கண்ணாடியில் பார்த்துக்கிறா. இந்த மாதிரி ஏதாவது புதுசாக போட்டால் கண்ணாடியில் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோதான் நம்ம குட்டீஸ்க்கு வாங்கின ஸ்கார்ஃபு. இப்போ எனக்கு பார்க்கலாம்.
இந்த ஸ்கார்ஃப் தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வாங்கினது. இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த கலர் ஒரு மாதிரி கிரே கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 டேக் இருக்குமே.
635 போட்டிருக்கு. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஒரு 550 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கனுக்குள்ளே மட்டும் லைட்டாக லூஸாக இருக்குது. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் டைட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். ஸ்கார்ஃப் கட்ட தெரியாதவங்களுக்குலாம் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்ல, முடியெல்லாம் தெரியாமல் பர்ஃபெக்டாக இருக்கும்ல. நல்லா ஸ்கார்ஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வரைக்கும் இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம ப்ரெஸ்டெல்லாம் மறைச்சிட்டு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு ஸ்கார்ஃப் வாங்கியிருந்தேன். எனக்கு இப்போ வந்துட்டு ஷாலை வாங்குறத விட ஸ்கார்ஃப் வாங்குறது தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஷால் போடும்போது டபக்குன்னு கீழே விழுந்துருமா, அந்த குத்தி பூ அந்த பின் வச்சு போடுறவங்களுக்கு அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மலாக போடுறவங்களுக்கு நம்ம கடைக்கெலாம் போனோம்னா சட்டுன்னு கீழே விழுந்துடும். இதுனா ப்ராப்ளம் இல்லைல்ல, நம்ம பாப்பாவை கேரி பண்ணிட்டு இருந்தாலுமே பர்ஃபெக்டாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான். இதில் ஃபுல்லாக என்ன சொல்கிறது, இங்கே இந்த மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ மாடல் மாதிரி இருக்குது, அவ்வளோ கொஞ்சம் ஸ்டோன் வச்சுருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எடுத்த ஸ்கார்ஃப். நான் 2 ஸ்கார்ஃப் எடுத்தேன். அஃப்ரா குட்டிக்கு 2 ஸ்கார்ஃப், அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு 3 ஸ்கார்ஃப் எடுத்தேன். ஏன்னா அவங்க மதர்சாக்கு போகிறாங்கல்ல, அதனால் போட்டு போக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் இல்லாமல் தான் எடுத்தேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு எப்பயாவது தான் போடுறாங்களா, அஃப்ரா குட்டி, அதனால் சும்மா வெளில போட்டு போகிறதுக்கு மட்டும் நான் எடுத்தேன். நம்ம daily வேர்க்கு எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பிராண்டடாக எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு 2 ஷால் வச்சுருக்காங்க பிராண்டடாக, அது வந்து ஒரு 500 ரூபாய் இருக்கும். அது வந்துட்டு நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அப்படியே இருக்கும். ஆனால் இந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா 200 250 அப்படி தான். எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் மட்டும் போட்டு போகிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு daily யூஸ் போடுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு பிராண்டடாக எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அதான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட போட அப்படியே இருக்கும். இன்னொரு ஷால் அப்படியே காமிச்சிடுறேன். ஹிஜாப் பார்த்தீங்கன்னா இதுதான். பார்த்தீங்கன்னா போனோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா வந்துச்சு மாஷாலா. எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணவும் தேவையில்லை, கரெக்டாக இருக்குது. அது கொஞ்சம் லூஸாக இந்த மாதிரி இருந்துச்சுல்ல, இது அப்படி இல்லை, நல்லா கரெக்டாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்த கலருமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி ஆனியன் கலர், கேமராவில் வேறு கலர் மாதிரி தெரியுது. இது வந்துட்டு ஒரு ஆனியன் கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டேக்கோடையே நான் போட்டிருக்கேன். இது ஒரு 520 தான். இது வந்துட்டு ஒரு 480 அந்த மாதிரி தந்திருப்பாங்க. நல்லா இருந்துச்சு மாஷாலா. இந்த 2 ஸ்கார்ஃப் தான் பார்த்தீங்கன்னா எனக்காக வாங்கிக்கிட்டேன். என்ன சொல்கிறது, நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி. என்ன சொல்கிறது, இனிமேல் ஃபாலோ பண்ணணும் இன்ஷால்லா. வந்துட்டு இப்போல்லாம் நான் ஒரு 4 ஸ்கார்ஃப் இது ஹிஜாப், 4 ஹிஜாப் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு வெளில போகும்போது அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். பாப்பா வந்துட்டு கேரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஸ்கார்ஃபும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, கீழே வரைக்கும் இருக்குது. கார்னரில் மட்டும் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. நல்லா இருக்குல்ல? எந்த ஸ்கார்ஃப் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்ஃப் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். நம்ம அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரீன் பாப்பாக்கு என்னென்ன ஸ்கார்ஃப் வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். நிறைய பேர் ரெசிபி போட சொல்லியிருந்தீங்க. சாரி சிஸ்டர், உடம்பு சரியில்லையா, அதனால் என்ன சொல்கிறது, video எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியல, போடவும் முடியல. நான் அன்றைக்கி நினச்சிட்டு இருந்தேன் ஒவ்வொரு நாள் ஒரு ஸ்வீட் ரெசிபி மாதிரி போடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். முடியல என்னால். அப்புறம் வந்துட்டு மறுபடியும் இன்றைக்கி பெருநாள் கொண்டாடுற எல்லாருக்குமே ஹாப்பி ரம்ஜான், Eid mubarak. எல்லாரும் ஹாப்பியாக பெருநாள் செலிப்ரேட் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. ஃபேமிலியோட எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வாங்க. உங்கள் ஊரில் துபாயில் எங்கே போவாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க சிஸ்டர். நிறைய பேர் வந்துட்டு நேற்றே சொல்லியிருந்தாங்க, நான் இன்னைக்கு எங்களுக்கு பெருநாள் சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. என்னால் நேற்று video போட முடியல, இன்னைக்கு சொல்கிறேன். ஹாப்பி ரம்ஜான்.